பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு நெல்லை மேலப்பாளையம் ஆட்டு சந்தையில் தூத்துக்குடி, தென்காசி, ராமநாதபுரம் உள்ளிட்ட பல்வேறு தென் மாவட்டங்களிலிருந்து கொண்டுவரப்பட்ட வெள்ளாடு மற்றும் செம்மறி ஆடு கிடாய்கள் விற்பனைக்காக குவிந்தது. குறைந்தபட்சமாக வெள்ளாடு ஒன்று நான்காயிரத்து ஐநூறு ரூபாய் வரையும், அதிகபட்சமாக செம்மறி ஆடு கிடாய் ஒன்று ஒரு லட்சத்து பதினைந்தாயிரம் ரூபாய் வரையும் விற்பனையானது. திருவாரூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் திருக்கணமங்கை உள்வட்டம், நெய்க்குப்பை, செம்மங்குடி, தீபங்குடி, கீரங்குடி, அரசவனங்காடு, அம்மையப்பன், வடக்கண்டனம், என்கண் உள்ளிட்ட இருபது கிராமங்களான வருவாய் தீர்வாயம் கணக்கு முடித்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு பண்டைய காலத்தில் நில அளவைக்கு பயன்படுத்தப்பட்ட நில அளவை உபகரணம் காட்சிப்படுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் பட்டா மாறுதல், பட்டா வழங்கக் கோரி ஆதரவற்றோர்களுக்கு உதவித்தொகை, முதியோர் உதவித்தொகை, புதிய குடும்ப அட்டை, அரசு நலத்திட்ட உதவிகள் தொடர்பான மனுக்களை தங்களது வட்டத்திற்குரிய வருவாய் தீர்வாய அலுவலரும் மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளருமான ராஜாவிடம் அளித்தனர். தூத்துக்குடி மாவட்ட இந்திய மாணவர் சங்கம் சார்பில் நீட் தேர்வு குளறுபடிகளை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தூத்துக்குடி we we D signal அருகே நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட செயலாளர் கிஷோர் தலைமையில் ஏராளமான மாணவர்கள் கலந்து கொண்டு நீட் தேர்வு குளறுபடியை கண்டித்தும் புதிய அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
நீட் தேர்வு குளறுபடிகள் ஆண்டுதோறும் நடைபெற்று கொண்டே இருக்கிறது. சமீப காலமாக தூத்துக்குடி மாவட்டத்தில் அழகர் பப்ளிக் ஸ்கூல் மற்றும் கமலாவதி ஹையர் செகண்டரி ஸ்கூல்களில் தொடர்ச்சியாக இந்த வருடங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டிற்கான நீட் தேர்வு நடைபெற்று கொண்டிருந்த சூழலில் ஒரு பள்ளியில் இருநூத்தி பதினெட்டு பேரும் மற்றொரு பள்ளியில் இருநூத்தி இருபது பேரும் தேர்வு எழுதிய மாணவ மாணவிகள் தேர்வு முடிந்த பின் தங்களது வினாத்தாளில் சரிபார்க்க செய்யும் போது முற்றிலுமே வினாத்தாட்கள் வந்து மாறி குளறுபடியாக உள்ளது என்பது சூழலாகி உள்ளது. இதனை கண்டித்து மாநிலம் தழுவிய முற்றுகை போராட்டம் என்பது நீட் தேர்வு குளறுபடியினால் நடந்து வருகிறது. அதில் ஒரு பகுதியாக இன்று தூத்துக்குடி மாவட்ட குழு சார்பாக இன்று நடைபெற்று வருகிறது.
சோழன் உலக சாதனை முயற்சிக்காக இலங்கை யாழ்ப்பாணத்தை சேர்ந்த அறுபது வயதான செல்லையா திருச்செல்வம் தனது தாடி முடியில் ஆயிரத்து எழுநூறு கிலோ எடையுள்ள டாடா ஏஸ் வாகனத்தை கயிற்றால் கட்டிக்கொண்டு சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி காரைக்குடி சாலை வழியாக ஐநூற்று பத்து மீட்டர் தூரத்தை பதினைந்து நிமிடத்தில் இழுத்து பேருந்து நிலையத்தை வந்தடைந்தார். இந்த சாகசத்தை கண்டு பொதுமக்கள் கைத்தட்டி உற்சாகப்படுத்தினர். இதனைத் தொடர்ந்து அறுபது வயதில் இந்த சாதனையை செய்தவரை போற்றி சோழன் உலக சாதனை சான்றிதழ், பதக்கம் மற்றும் நினைவு கேடயம் வழங்கி கௌரவித்தது.
தருமபுரி மாவட்டம் அரூர் அடுத்த கே வேற்றப்பட்டி கிராமத்தில் பஞ்சாயத்து நிர்வாகம் முறையாக குடிநீர் விநியோகம் செய்யவில்லை என கூறி டேங்க் ஆபரேட்டரிடம் அப்பகுதி பெண்கள் முறையிட்டனர். அப்போது டேங்க் ஆபரேட்டர் தகாத வார்த்தைகளால் அவர்களை இழிவாக பேசியதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதி பெண்கள் டேங்க் ஆபரேட்டர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் தங்கள் கிராம மக்களுக்கு குடிநீர் உடனடியாக வழங்க கோரியும் அரூரிலிருந்து திருப்பத்தூர் சென்னை செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில் காலி குடங்களுடன் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவலறிந்து வந்த அரூர் காவல்துறையினர் மக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி தண்ணீர் வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்ததன் பேரில் அனைவரும் கலைந்து சென்றனர். கடலூர் மாவட்டம் புவனகிரி வட்டாட்சியர் அலுவலகத்தில் வருவாய் தீர்வாயம் அலுவலர் தனலட்சுமி தலைமையில் ஜமாபந்தி தொடங்கியது. அடுத்த பத்து நாட்களுக்கு தொடர்ந்து ஜமாபந்தி நடைபெறும் என்பதால் பொதுமக்கள் இதனை பயன்படுத்திக் கொள்ள வருவாய்த்துறை சார்பில் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இதில் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், விவசாயத்துறை சார்ந்த அலுவலர்கள், பேரூராட்சி துறை சார்ந்த அலுவலர்கள், மருத்துவம் துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே ஆவல்நத்தம் கிராமத்தைச் சேர்ந்த பாலசுப்ரமணியன் தனது இருசக்கர வாகனத்தில் எட்டயபுரம் விளாத்திக்குளம் சாலையில் சென்று கொண்டிருந்தார். அப்போது எதிர்பாராத விதமாக சாலை விபத்தில் சிக்கினார். இந்நிலையில் எட்டயபுரத்திலிருந்து விளாத்திக்குளம் நோக்கி சென்று கொண்டிருந்த விளாத்திக்குளம் சட்டமன்ற உறுப்பினர் மார்க்கண்டேயன் சாலை விபத்தில் சிக்கிய நபரை மீட்டு எட்டயபுரம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தார். மேலும் எதிரே வந்த காரில் வந்த நபர்களை மீட்டு தனது வாகனத்தில் அனுப்பி வைத்தார். சிவகங்கை மாவட்டம் திருபுவனத்தில் வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை ஆட்டுச்சந்தை நடைபெறுகிறது. அதன்படி இன்று அதிகாலையில் நடைபெற்ற சந்தையில் மேலூர், மதுரை, திருச்சி, திண்டுக்கல், ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் வெள்ளாடு, செம்மறியாடு என இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆடுகள் விற்பனைக்கு வந்தன. இதேபோல் ஆடுகளை வாங்க உள்ளூர் வியாபாரிகள் மட்டுமின்றி பிற மாவட்டங்களிலிருந்தும் வியாபாரிகள் மற்றும் இஸ்லாமியர்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் வந்திருந்தனர். இதனால் ஆடுகளின் விலையும் அதிகரித்திருந்தது. அதன்படி ஒரு ஆடு பதினைந்தாயிரம் முதல் நாற்பதாயிரம் ரூபாய் வரை விற்பனையானதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். இந்தியாவில் புகழ்பெற்ற ஐ ஐ டி கல்லூரியில் சேர்வதற்காக ஜே இ இ அட்வான்ஸ் தேர்வுகள் நடைபெற்றது. இந்த தேர்வு முடிவு கடந்த ஜூன் ஒன்பதாம் தேதி வெளியிடப்பட்டது. இந்த தேர்வில் நாற்பத்தி எட்டாயிரத்து இருநூற்று நாற்பத்தி எட்டு பேர் இந்த ஆண்டு தேர்ச்சி பெற்றனர். இந்நிலையில் சேலம் குரங்குச்சாவடி பகுதியில் உள்ள தனியார் பள்ளியைச் சேர்ந்த ராகு சர்மா இந்த தேர்வில் தேசிய அளவில் முதலிடத்தையும் தொடர்ந்து பொதுப்பிரிவில் பத்து இடங்களையும் பிடித்து மாணவர்கள் வெற்றி பெற்றுள்ளனர். இதனை கொண்டாடும் விதமாக ஜே இ இ அட்வான்ஸ் தேர்வில் சாதனை புரிந்த மாணவ மாணவிகளுக்கு ஆசிரியர்கள் பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து தெரிவித்தனர். தொடர்ந்து கேக் வெட்டி மாணவிகளுக்கு ஊட்டிவிட்டு கொண்டாடி மகிழ்ந்தனர்.
காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியம் உளக்கோல்பட்டு கிராமத்தில் உள்ள கிராம சேவை மைய கட்டிடத்தில் மீனாட்சி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் சார்பில் இலவச கண்புரை அறுவை சிகிச்சை மருத்துவ முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் கிட்ட பார்வை, தூர பார்வை, இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய் உள்ளிட்ட நோய்கள் ஆய்வு செய்த பின் கண் பார்வை குறைபாடு உள்ளவர்கள் அனைவருக்கும் கண்புரை நீக்குதல் அறுவை சிகிச்சை செய்து இலவச விழி லென்ஸ் பொருத்தப்பட்டது. இம்முகாமில் நூற்றுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். நாகையில் இயங்கி வந்த அரசு தலைமை மருத்துவமனையை ஒரத்தூர் அரசு மருத்துவக் கல்லூரிக்கு இடமாற்றம் செய்ததை கண்டித்தும் தலைமை மருத்துவமனையை அதே இடத்தில் தொடர்ந்து செயல்படுத்த வலியுறுத்தியும் நாகையில் பொதுமக்கள், வர்த்தகர்கள், மீனவர்கள் என இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் சாலையை மறித்து ஒப்பாரி வைத்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்கள் அவசர சிகிச்சை கிடைக்காமல் உயிரிழந்தது போல் பாவித்து கீழே விழுந்து நபரை சுற்றி ஒப்பாரி வைத்து நூதன போராட்டத்திலும் ஈடுபட்டனர். தொடர்ந்து நீண்ட நேரமாகியும் அரசு அதிகாரிகள் மற்றும் போலீசார் பேச்சுவார்த்தைக்கு வராததால் ஆத்திரமடைந்த போராட்டக்காரர்கள் போலீசாரின் தடுப்புகளை தூக்கி எறிந்துவிட்டு நாகை புதிய பேருந்து நிலையம், வெள்ளிப்பாளையம், தம்பிதுரை பூங்கா போன்ற முக்கிய சாலைகளில் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவ்வழியே வந்த அரசு மற்றும் தனியார் பேருந்துகளை தடுத்து நிறுத்தி பேருந்துகளை இயக்கக்கூடாது என கூறி ஓட்டுநர்களிடம் அவர்கள் வாக்குவாதத்திலும் ஈடுபட்டனர். இதனால் அங்கு பெரும் பரபரப்பு நிலவியது.
இந்த நாகப்பட்டினத்தில் இப்போது இயங்கிக் கொண்டிருக்கின்ற மருத்துவமனையானது மருத்துவக் கல்லூரியுடைய ரிசப்ஷன் சென்டராக நடைபெற்று வருகிறது. இங்கே ஜிஹெச் நடைபெறவில்லை. என்ன காரணம்னாக்கா, இங்கே ஏன் நாங்கள் ஜேடி தலைமையான மருத்துவமனை வேண்டும் என்று கேட்கிறோம்னா, ஜேடி தலைமையில மருத்துவமனைனா அதுக்கு ஒரு ஜியோ ஆர்டர் போட்டு இருபதோ முப்பதோ டாக்டர்ஸ் போட்டு படுக்கை வசதியோட அனைத்து வசதிகளும் பிறப்பு முதல் இறப்பு முறை அனைத்து விதமான வசதிகளும் இந்த நாகப்பட்டினத்திலேயே பழைய இடத்திலேயே கிடைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனையில் நான்கு ரோடு சந்திப்பு சாலை பகுதி மக்கள் அதிக அளவில் கூடும் இடமாகவும் வணிகம் அதிக அளவில் உள்ள மிக முக்கிய பகுதியாக உள்ளது. இந்த பகுதியை கண்காணித்து குற்றங்களை தடுக்கும் விதமாக கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு அதனை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சந்தீஷ் இன்று ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து திருவாடனை டிஎஸ்பி அலுவலகத்தில் நடைபெற்ற பெட்டிசன் மேளாவை துவக்கி வைத்தார். இந்த பெட்டிசன் மேளாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டு புகார் மனு கொடுத்தனர். நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் திமுக சார்பில் தேனி நாடாளுமன்ற தொகுதியில் தங்க தமிழ்ச்செல்வன் போட்டியிட்டு பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று தேனி நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்கள், நிர்வாகிகள் என பலரையும் சந்தித்து தங்க தமிழ்ச்செல்வன் வாழ்த்து பெற்று வருகிறார். அதன் ஒரு பகுதியாக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மூக்கையாவை பெரியகுளம் ஏ புதுப்பட்டி பகுதியில் உள்ள அவரது இல்லத்தில் நேரில் சந்தித்து தேனி எம்பி தங்க தமிழ்ச்செல்வன் பொன்னாடை போர்த்தி வாழ்த்து பெற்றார்.
சென்னை கொருக்குப்பேட்டை பகுதியில் தினேஷ் என்பவரை அதே பகுதியைச் சேர்ந்த சந்தோஷ் என்பவர் முன்பகை காரணமாக வெட்டி படுகொலை செய்துள்ளார். இருவருக்கும் மோதல் ஏற்படும் சூழல் இருப்பதாக ஏற்கனவே நுண்ணறிவு பிரிவு போலீசார் அறிவுறுத்திய போதும் அதை கண்டுகொள்ளாமல் மெத்தனமாக இருந்த காரணத்தினால் இந்த கொலை சம்பவம் அரங்கேறியுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதனையடுத்து இந்த விவகாரத்தில் மெத்தனமாக இருந்த காரணத்தினால் காவல் ஆணையர் சந்தீப் ராய் ரத்தோரின் உத்தரவின் பேரில் கொருக்குப்பேட்டை காவல் ஆய்வாளர் யுவராஜ் தற்காலிகமாக பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். திருச்சி மாவட்டம் அந்தநல்லூர் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட பனையபுரம் ஊராட்சியில் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி உள்ளது. இந்த பள்ளியில் ஐம்பத்தி இரண்டு மாணவர்களும் முப்பத்து ஒன்பது மாணவிகள் உட்பட தொன்னூற்று ஒரு மாணவ மாணவிகள் கல்வி பயின்று வருகின்றனர். இந்நிலையில் அப்பகுதிக்கு சென்ற பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி திடீரென பள்ளியில் ஆய்வுப் பணியை மேற்கொண்டார். மேலும் மாணவர்களுக்கு வழங்கப்படும் காலை உணவு குறித்து ஆசிரியர்களிடம் கேட்டறிந்த அவர் பள்ளி மாணவர்களிடம் பாடப்புத்தகங்களை படிக்க சொல்லி கேட்டறிந்ததோடு நன்றாக படிக்க வேண்டும் என்று அறிவுரை வழங்கினார். அப்பொழுது பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் பள்ளி மாணவ மாணவியருக்கு போதிய கழிவறை வசதி இல்லை என அன்பில் மகேஷ் பொய்யாமொழியிடம் கோரிக்கை வைத்தனர். இது சம்பந்தமாக நடவடிக்கை எடுப்பதாக அன்பில் மகேஷ் பொய்யாமொழி உறுதியளித்து சென்றார். ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை தாலுகா அலுவலகத்தில் நெய்வயல், மங்களக்குடி, சிறுமலைக்கோட்டை உள்ளிட்ட வருவாய் கிராமங்களுக்கு ஜமாபந்தி நடைபெற்றது. மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் நல அலுவலர் மாரிமுத்து தலைமையில் நடைபெற்ற இந்த ஜமாபந்தியில் வருவாய் கணக்குகள் மற்றும் வரி வசூல் கணக்குகள் அனைத்தும் சரிபார்க்கப்பட்டது. இந்நிகழ்வில் வருவாய் கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் நல அலுவலர் மாரிமுத்துவுடன் மனுக்களை கொடுத்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகர் அருகே திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலை ஓரமாக லாரியிலிருந்து எம்சான் மணல் சிதறி கிடந்தது. இதனால் இருசக்கர வாகன ஓட்டிகள் செல்லும்போது விபத்து ஏற்படும் அபாயம் உள்ளதை அறிந்த மறைமலை நகர் போக்குவரத்து காவலர் மணிகண்டன் ஜேசிபி இயந்திர உதவியுடன் நெடுஞ்சாலைத்துறை ஒப்பந்த ஊழியர்களுடன் சாலையில் சிதறிய எம்சான் மணலை அகற்றி சுத்தம் செய்தார். இந்த காட்சியை வாகன ஓட்டி ஒருவர் தனது செல்போனில் பதிவு செய்து இணையதளத்தில் பதிவு செய்திருந்தார். தற்போது அந்த காட்சிகள் பலரால் பகிரப்பட்டு இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது. போக்குவரத்து காவலர் மணிகண்டனின் இந்த செயலுக்கு சக காவலர்களும் பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் சாணார்பட்டி அருகே அஞ்சுகுள்ளிப்பட்டி கிராமத்தில் நாற்பது ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது சங்கிலியான் கோவில் அணை. இந்த அணையில் நீர் வற்றியவுடன் ஆண்டுதோறும் ஊர் சார்பில் மீன்பிடி திருவிழா நடத்துவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு நடைபெற்ற மீன்பிடி திருவிழாவில் கோபால்பட்டி, சாணார்பட்டி, மேட்டுக்கடை, கொசவப்பட்டி, அஞ்சுகுளிப்பட்டி மற்றும் சிவகங்கை, புதுக்கோட்டை உள்ளிட்ட வெளி மாவட்டங்களிலிருந்தும் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஊத்தா மீன்பிடி கருவியை கொண்டு அணையிலிருந்து மீன்களை பிடித்தனர். இதில் கட்லா, ஜிலேபி, பாப்லெட், குரவை, பாறை உள்ளிட்ட பல்வேறு வகையான மீன்கள் கிடைத்தது. மீன்பிடி பிரியர்கள் ஒவ்வொருவருக்கும் ஐந்து கிலோ முதல் பதினைந்து கிலோ எடை வரை மீன்கள் கிடைத்ததால் மீன்களை மகிழ்ச்சியுடன் அவரவர் வீடுகளுக்கு எடுத்து சென்றனர்.